ஹலோ மக்களே, welcome back. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் மேக்ஸிமம் வந்து வீட்டில் ஃபிஷ் டேங்க் வச்சிருப்பீங்க, நிறையா ஃபிஷஸ் வளர்த்துருப்பீங்க. ஸோ கோல்டு ஃபிஷ், ஏஞ்சல் ஃபிஷ் நிறையா வளர்த்துருப்பீங்க. பட் உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் ஒரு பெரிய ஜெயண்ட் ஃபிஷஸ், ஒரு ஜெயண்ட் மான்ஸ்டர் ஃபிஷ் வளர்த்துருப்பீங்கன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? ஸோ என்னாலுமே அப்படி தான் நம்ப முடியல. பட் என்னன்னா வந்து நம்ம கிட்ட ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கின ஒரு ஃபிஷஸோட சைஸ் இப்போ பார்க்கும்போது நமக்கே பயங்கரமாக இருந்துச்சு, அந்த மாதிரி வந்திருக்கு. ஸோ என்ன அப்படின்றத வந்து நம்ம இப்போ வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஸோ இதான் மக்களே நம்மளோட aquarium shop setup. So இந்த தடவை கொஞ்சம் வந்து கரெக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ டேங்க்ஸ் கொஞ்சம் புதுசாக ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ வந்து நம்ம நிறையா ஃபிஷஸ் விடலாம் அப்படின்ற பிளானில் தான் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பிடிக்கும்னா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இன்றைக்கான வீடியோ எதை பற்றி அப்படின்னா நம்மளோட சிமெண்ட் டேங்க் பற்றி. ஸோ சிமெண்ட் டேங்க்கில் வந்து நமக்கு பார்த்தீங்கன்னா நம்மளோட நாலு சிமெண்ட் டேங்க்ஸ் இருக்குது. பொதுவாக வந்து ஃபிஷஸ் நம்ம இதில் விட்டு ப்ரீடிங் யூஸ் பண்ணுவோம். தென் வந்து குவாரண்டைனுக்காக நம்ம இதை யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு வந்து நல்ல ரிசல்ட் கொடுக்கும். பட் என்னென்னா நம்ம இது அவுட்டோரில் இருந்தால் இதோட ரிசல்ட்டே வேறு. நம்மகிட்ட இன்டோரில் இருக்கனால கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும். நம்ம மோட்டர்லாம் கரெக்டாக யூஸ் பண்ணல அப்படின்னா தாங்காது. பட் இதுல தான் நம்மளோட பெரிய அப்டேட் இருக்குது. ஸோ இது அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது, இது வந்து ஒரு ஒரு பிகினர்ஸ்லேருந்து எல்லாருமே இதை பார்க்க பார்க்கக்கூடிய வீடியோ. ஸோ என்ன வீடியோ அப்படின்னா வந்து நம்ம ஸோ நம்ம வந்து எல்லாமே வந்து எல்லாருமே வந்து நல்லா ஃபிஷஸ் வளர்த்துருப்போம். ஸோ நிறையா ஃபிஷஸ் வளர்த்துருப்போம். இப்போ நான் காட்ட போகிற ஃபிஷஸ் வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வளர்த்துருப்போம். பட் இது வந்து மான்ஸ்டர் ஃபிஷ்ஷாக மாறுமா அப்படின்றத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ஷார்க் ஃபிஷ். நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க, நம்மகிட்ட ஆல்ரெடி ஷார்க் பெரிய ஷார்க் இருக்குது. இது ஒரு மான்ஸ்டர் ஃபிஷ்ஷாக வந்து நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து நான் ஒத்துக்கிறேன், இது வந்து நம்ம ஓகே தான், மான்ஸ்டர் ஃபிஷ் தான் அப்படின்றது. பட் இது இப்போ நம்ம வலையில் பிடிச்சி காட்டுறது கூட குட்டி தான், பெருசுமே நம்மகிட்ட இருக்குது. நம்ம வந்து ஓவராலாக பார்த்துருப்போம். ஸோ இது வந்து பழைய வீடியோஸ் பார்க்குறவங்க தெரிஞ்சிருக்கும், நம்மகிட்ட வந்து ஷார்க் இருக்குது, பெரிய சைஸ் இருக்குன்னு. பட் இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட்டாக வேறு, நம்ம இதை பற்றி பார்க்க போகிறதே கிடையாது. இந்த இதில் வேறு கம்ப்ளீட்டாக வேறு ஒரு இதை பற்றி பார்க்க போகிறோம். அதுவுமே இதே சிமெண்ட் டேங்க்குள்ளே தான் இருக்குது. ஸோ வந்து நம்ம தேடி கண்டுபிடிச்சி எடுத்து காட்டுறேன். இது எவ்வளோ பெரிய மான்ஸ்டராக இருக்குதுன்னு பாருங்கள். இது வந்து இது ஆக்சுவலாக வந்து நீங்கள் வந்து குளத்துலையோ இல்லை பக்கத்தில் இருக்க இதெல்லாம் விட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப ரிஸ்க்கு. அந்த மாதிரியான ஒரு இது இது எல்லாருமே வந்து இது அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவோம். பட் வந்து இது எவ்வளோ ரிஸ்க்கு அப்படின்றது வந்து உங்களுக்கு இது விட்டிங்கன்னா தான் தெரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் வந்து நம்ம டேங்க் கிளீனர் பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு. பட் நான் உங்கள் டாப் வியூவில் காட்டியிருக்கேன். டாப் வியூவை விட நான் உங்களுக்கு கையில் எடுத்து நான் எப்படி சைஸாக காட்டுறேன். நீங்கள் ஜஸ்ட்டு நம்மக்கிட்ட தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன் இந்த டேங்க் கிளீனரு ப்ளக்கோன்னு சொல்லுவோம்ல, இப்போ எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். வீடியோவில் கூட பார்க்குறதுக்கு எனக்கு சிறுசாக தான் இருக்குது. பட் நேரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சரியான சைஸில் இருக்கும். ஸோ எனக்கே வந்து ஷாக்காக இருந்துச்சு. இப்போ வந்து நான் ஒரு டூ ஃபீட் டேங்க் வச்சுருக்கேன் வச்சுக்கோங்களேன். டூ ஃபீட் டேங்க்கில் இந்த ஒரு மீன் விட்டால் கூட டூ ஃபீட் டேங்க்கில் வேறு எந்த மீனுமே விட முடியாது, அந்த மாதிரி சைஸில் இருக்குது. நான் உங்களுக்கு தனியாக எடுத்து இது பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இது வரைக்கும் இந்த மாதிரி நீங்கள் ஃபிஷஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா வந்து நம்ம கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் நான் ஓகேன்னு ஒத்துக்கிறேன். நான் இந்த மாதிரி இவ்வளோ பெருசு பார்த்ததில்ல.
பார்த்துருக்கேன், பட் நான் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்த்துருக்கேன், இவ்வளோ பக்கத்தில் பார்த்ததில்ல. உங்களை நான் சைஸ் பிடிச்சி காட்டுறேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ சரியான சைஸு. இது கிட்டத்தட்ட வந்து ஒரு தேர்ட்டி சென்டிமீட்டர் கிட்டே இருக்கும் போல், அவ்வளோ பெருசு. நமக்கு வெறும் கையில் பிடிக்க பயந்துட்டே க்ளவுஸ் போடுற கண்டிஷன் கொண்டு வந்துருச்சு. இது மாதிரி நம்மகிட்ட மொத்தம் ஒன்று கிடையாது, மொத்தம் ரெண்டு ஃபிஷஸ் இருக்குது. இது நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் நம்மக்கிட்ட ஜஸ்ட் தேர்ட்டி ருபீஸ்க்கு வாங்கிட்டு போன ஃபிஷஸ் தான் இவ்வளோ பெருசாக வளர்த்துருக்காரு. ஸோ நல்ல வேளை அவர் வந்து வெளியில் அங்கே குளத்துலேயே விடாமல் நம்மகிட்ட வந்து கொடுத்துட்டாரு. ஏன்னா இது இதில் என்ன ஒரு மைனஸ் அப்படின்னா, மற்ற ஃபிஷஸை இது ப்ரீடாக விடாது. மற்ற ஃபிஷஸ் குட்டி போடுது அப்படின்னா அந்த குட்டியை எல்லாத்தையும் இது சாப்பிட்டுட்டு இது பெருகிரும். ஸோ இதனால் வந்து பெரிய டேஞ்சர் வந்து உருவாயிரும். ஸோ நல்ல வேளை நம்மகிட்ட வந்து கொடுத்துட்டாங்க. நமக்கு இதை வந்து விளையாட்டுலாம் விட மாட்டோம். நம்ம ஒரு சிமெண்ட் டேங்க்கில் வழக்கம் போல் செட் பண்ணி வச்சுருவோம். ஸோ நமக்கு நமக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது. இதை வந்து பெரிய டேங்க்கை வீட்டில் செட் பண்ணுறாங்க அப்படின்னு அலிகேட்டர் கார் இருக்குது, பெரிய பெரிய இது இருக்குது அப்படின்னா நம்ம அது கூட இதை தாராளமாக விட்டுக்கலாம், ஒன்றுமே ஆகாது. டேங்க்குக்கு வந்து மற்ற ஃபிஷஸ் எதுவுமே இதை அட்டாக் பண்ணாது. ஸோ இது வந்து ஒரு ஹார்டியான ஃபிஷஸ்ஸு. ஸோ எல்லா டெம்பரேச்சர் எல்லா கண்டிஷன்லுமே சூப்பராக வாழக்கூடிய ஃபிஷஸ் இந்த ஃபிஷஸ். ஸோ பட் நம்மக்கிட்டே இந்த மாதிரி பெரிய சைஸில் ரெண்டு இருக்குன்றது வந்து நமக்கு ஹாப்பியாக இல்லை சேடா அப்படின்றது நமக்கு தெரியலை. இது வந்து தொட்டியில் பாசம் பிடிக்கவே விடாது, தரமான ஒரு ஃபிஷ்ஷு. ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அது போக வந்து உங்கள் ஷேர் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா மற்றவங்களும் பார்த்துப்பாங்க. பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதே மாதிரி நீங்கள் ஃபிஷஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னாலும் நம்ம அந்த கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நம்மளும் தெரிஞ்சுக்குவோம். ஸோ இதோட சைஸ் தான் வந்து மெயின். இப்போ நீங்கள் என்னோட கை பார்த்துக்கோங்க, கையை விட எவ்வளோ பெருசாக இருக்குன்ட்டு பாருங்கள். இதுக்கு மேலே இது வளர்ந்துச்சுன்னா அது என்ன ஆகும் அப்படின்றது தெரில. பட் வளருன்றதை நான் வந்து நான் ஃப்ரெண்ட்ஸில் கேட்டேன், இதை விட பெருசாகவே வளரும் நான் பார்த்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சில பேர் சொன்னாங்க. பட் நான் பார்த்தது கிடையாது. இதான் இருக்கிறதுல நான் பார்த்ததுல பெரிய சைஸு. உங்ககிட்ட இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப்பில் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நம்ம அதையுமே வந்து நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் போடுவோம். ஸோ உங்ககிட்ட இருக்க ஜெயண்ட் ஃபிஷஸ் எது அப்படின்றத சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோவில் அது போக நம்ம ஓவரால் நம்மகிட்ட என்னென்ன ஃபிஷஸ் கலெக்ஷன் இருக்குன்னு பார்த்தோம்னா, இந்த தடவை பழைய ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. வழக்கம் போல் கொய் கோல்டு எல்லாமே இருக்குது. புது ஸ்டாக்ஸ்ன்னு பார்த்தா நம்மக்கிட்ட வந்து இந்த தடவை ஃபுல் ரெட் கப்பீஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அது போக கொஞ்சம் ஷார்க் ஐட்டம் வந்து அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ரெட் வந்து இப்போதைக்கு சேல்ஸ் மோட்டிவில் இல்லை. பட் வந்து நம்ம ப்ரீடிங் பண்ணிட்டோம்னா கன்ஃபார்மாக வந்து சேல்ஸ் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் நம்ம பிளான் பண்ணிட்டு இருக்கோம். இங்கே இப்போதைக்கு மொத்தம் எட்டு பேர் இருக்குது. ஸோ இதான் வந்து நம்ம இந்த இந்த video content. So thank for வாட்சிங். இந்த மாதிரி வீடியோ பிடிக்கும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பை, நம்ம அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ராப்பராக வந்து பார்ப்போம். பை.